Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஓலைச்சுவடிங்க டாப்பிக்லேருந்து படுக்கையிலிருந்து ஏன் வலது பக்கமாக திரும்பி எழ வேண்டும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆப் பற்றி பார்க்கலாம். This video is sponsored by buymote shopping application. This is one of the best online shopping ஆப்புங்க. ப்ராடக்ட்ஸும் cheap and பெஸ்ட்டாக இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு நல்ல ப்ராடக்ட்ஸாக வாங்கி ஹாப்பியாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா, நம்ம படுக்கையிலேருந்து காலைல தூங்கி எந்திரிக்கும் போது ஏன் வலது பக்கமாக திரும்பி நம்ம பெரியவங்களை எந்திரிக்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. எப்போ பார்த்திங்கனாலும் இந்த பெரியவங்க வந்து இந்த குறும்புத்தனமாக ஓடி ஆடி இருக்கிற குழந்தைகளை பார்த்திங்கன்னா, இவன் இடது பக்கமாக எந்திரிச்சிருப்பானோ அப்படின்னு கூறுவாங்க. இதுலேருந்து இடது பக்கமாக எழுந்து வருவதில் ஏதோ தவறு இருக்கிறத வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பெரியவங்க வந்து இதை வந்து தெளிவாக புரிஞ்சுட்டு இதில் என்ன அக் இது பின்னாடி கருத்து இருக்குங்கிறதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுட்டு அவங்க கூறலைங்க. இருந்தாலும் வலது பக்கமாக திரும்பி படுக்கையிலேருந்து எழ வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் முக்கியமாக கூறியிருக்காங்க. நமது முனிவர்கள் நமக்கு வழங்கிய இவ்வொழுங்குமுறையை அண்மையில் பார்த்திங்கன்னா மேல்நாட்டவர்கள் வந்து முழுமையாக அங்கீகரிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்மளை உடம்பை சுற்றி பார்த்திங்கன்னா ரெண்டு காந்த வளையங்கள் வந்து சுற்றிக்கிட்டு இருக்குங்க. அதாவது முதல் முதலாவது பார்த்திங்கன்னா காலிலிருந்து தலைக்கும், தலையிலிருந்து காலுக்கும் வலம் வருகின்றது. இது வந்து ஒரு காந்த வளையம், இப்படி ஒரு டைரக்ஷனில் சுற்றிட்டு இருக்குங்க. இரண்டாவது காந்த வளையம் பார்த்திங்கன்னா இடதுலேருந்து இடது பக்கத்துலேருந்து முன்பாகம் வழியாக வலது பக்கத்துக்கும், வலது பக்கத்துலேருந்து பின்பாகம் வழியாக இடது பக்கத்துக்கும் வலம் வந்துக்கிட்டு இருக்கும். புரிஞ்சுதுங்களா? மேலிருந்து ஒரு வட்டம், இடது பக்கத்துலேருந்து வலது பக்கத்துக்கு இப்படி ஒரு வட்டம். நம்ம உடம்பு சுற்றியும் பார்த்திங்கன்னா ஒரு காந்த வளையங்கள் வந்து சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. இந்த காந்த வளையத்தின் திசைக்கேற்றவாறு உடல் அசையும் போது காந்த வளையத்தின் சுருள்கள் பார்த்திங்கன்னா இறுகுகின்றன. இப்போ நம்ம எதிர் திசையில் வந்து அசையும் போது உடல் என்ன ஆகும்னா, அந்த சுருள் வந்து தொய்ந்து உடல் இயந்திரத்தின் செயல்திறனை வந்து தளர்வடைய செய்யுங்க. இதனால் நம்மளுக்கு என்ன ஆகும், அந்த நாள் ஃபுல்லாக ஒரு டயர்டாக ஒரு மாதிரி உடம்பு வலியோட அந்த நாள் ஃபுல்லாக ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்குங்க. இதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து வலது பக்கமாக திரும்பி எழணும்னு சொல்லியிருக்காங்க. வலது பக்கமாக எந்திரிக்கும் போது அது அந்த சுருள் வந்து சரியாக இயங்கு, அந்த அதாவது காந்த வளையங்கள் வந்து சரியான திசையில் சுற்றிக்கிட்டு இருக்கும். அதே டைரெக்ஷன் நம்ம எந்திரிச்சிட்டோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத அப்படி சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. உடல் வந்து உடல் வந்து வலது பக்கமாக திரும்பி எழும்போது காந்த வளையத்தின் சுருள்களை இறுகச் செய்யும் என்பது நவீன மின்னியல் வந்து இப்போ ஒத்துக்குச்சுங்க. முன்னோர்கள் சொன்னது வந்து சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. இதனால தான் நம்மளை வந்து நம்ம முன்னோர்கள் வலது பக்கமாக திரும்பி எந்திரிங்க, இடது பக்கமாக எந்திரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி நல்ல டாபிக் ஒன்று பார்க்கலாங்க. Thank you friends, bye.